மாவட்ட நிர்வாகமும் பொதுநலத்துறையும் வெளிப்படுத்த வேண்டும் என்கிற அடிப்படையில் இவரை குறித்து இவருடைய எழுத்துக்கள், அந்த உழைப்பின் எழுத்துக்களை உலகிற்கு உணர்த்த வேண்டும் என்பதற்காக நான் இவ்வளவு நேரம் ஏன் சொல்லிட்டு இருக்கேன்னா, இன்னும் கூடுதலா கூட்டம் வரணும். இப்படி ஒரு நல்ல எழுத்தாளரை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அவருடைய உழைப்பின் மூலமாக ஒரு ஒரு விடுதியில் பணியாளராக இருந்து படிப்படியாக உயர்ந்து இத்தகைய நிலைமைக்கு வந்திருக்கிறார். எழுத்தாளர்கள் எந்த இடத்திலிருந்தும் உருவாகலாம் என்பதற்கு கா ஜெய்சங்கர் போன்றவர்கள் எல்லாம் உதாரணம். அப்படி மிகச்சிறந்த எழுத்தாளராக உருவாகி இருக்கக்கூடிய ஜெய்சங்கர் ஐயா அவர்கள் இதோ உரையாற்ற வருகிறார். அவருடைய தலைப்பு உழைப்பின் எழுத்து. அவரை வருக, இந்த உரை தருக என்று கேட்டுக்கொண்டு இந்த நிகழ்ச்சியை வழங்கிக் கொண்டிருக்கிற திருவண்ணாமலை புத்தக திருவிழாவினுடைய முதல் நாள் நிகழ்விலே நம்முடைய மாண்புமிகு பொதுப்பணித்துறை மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் அவர்கள் திருக்கரங்களால் தொடங்கி வைக்கப்பட்டு இன்றைக்கு ஐந்தாவது நாள் நிகழ்வாக நெல்லையிலிருந்து வருகிற இவரை உரையை தொடர்ந்து நெல்லை ஜெயந்தா அவர்களுடைய உரை தொடர இருக்கிறது. இந்த நிகழ்ச்சியை நேரடி ஒளிபரப்பாக சாலினி தொலைக்காட்சி வழங்க இருக்கிறது. மேலும் சே என்கிற இணையவழி தொலைக்காட்சியும் pugalini என்கிற தொலைக்காட்சியும் இங்கே வழங்க இருக்கிறார்கள் நேரடி ஒளிபரப்பை. எனவே இப்போது ஜெய்சங்கர் ஐயா அவர்களுடைய உரை வீச்சு இங்கே தொடங்குகிறது. கொஞ்சமாவது வருவாங்க.
ஆன் பண்ணிட்டேன் ஐயா. ஆ எரியுது எரியுது. ஆ எரியுது ஐயா, பாருங்க. அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். செந்தமிழ் சொற்களால் இந்த அவையில் இருப்பவரை கட்டி இழுக்கும் எங்கள் வேலாயுதம் ஐயா அவர்களுக்கு முதலில் நான் நன்றியை சொல்லிக் கொள்கிறேன். என்னன்னா, ஒரு புத்தக திருவிழா, அந்த திருவிழாவிற்காக வருகை தந்தவர்கள் வெளியில் உள்ளவர்களை அழைத்தும் அவரின் செந்தமிழ் சொற்கள் அனைவரையும் கட்டி இழுத்து வருகின்றன என்பதற்கு மிகப்பெரிய சான்றாக அனைவரும் வந்து கொண்டிருக்கிறார்கள். அடுத்ததாக இந்த திருவண்ணாமலையில் புத்தக திருவிழா ஆண்டுதோறும் முனைப்போடும் சீரோடும் சிறப்போடும் நடைபெற்று வருவதற்கு மாவட்ட ஆட்சியரகத்தின் வரலாற்று ஆய்வு நடுவர் எங்கள் பாலமுருகன் ஐயா அவர்களுக்கும் மற்றும் கல்வித்துறையில் கல்வித்துறை நிறுவனத்திற்கும் நூலகத்துறையில் உள்ள எங்கள் சாரதாம் ஐயா அவர்களுக்கும் மற்றும் அவையத்தில் வீட்டிருக்கும் சான்றோர் பெருமக்களுக்கும் எங்கள் ஐயா நெடுஞ்செழியன் ஐயா அவர்களுக்கும் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்று என் உரையை தொடங்குகின்றேன். முக்கனியே முப்பாலே மூவா முத்தமிழே சொக்கனவன் மாநகர் சொந்த பெரும்பேரே இத்தனை சூரியனே எங்கள் உயிரமதே சித்திரை தன்னிலவே தேயாத வழிவெற்பே செம்மொழி மாக்குடும்பம் சீராட்டின் செம்மொழியே எம்மொழிக்கும் மூத்தவளே என்றும் உயிரோடு இருப்பவளே பண்புணர்த்தும் ஆசானே பார்போற்றும் தேரூற்றே கண்ணே கனியே கற்கண்டே அமுதே தேனே உன்னை கை தொழுதேனே என்று என் தமிழனை வணங்கி உயிரின் உழைப்பின் மூச்சு உழைப்பின் எழுத்து என்ற அந்த தலைப்புல ஒரு சாதாரண குடும்பத்தில் பிறந்த ஒருத்தர் புயல் வெள்ளத்தால் தன்னுடைய குடும்பங்கள் சிதைக்கப்பட்டு வேறு ஒரு இடத்திலே புகலிடம் புகுந்து தொடக்க பள்ளியிலேயே தன் குடும்ப நிலை வறுமை நிலையை யோசித்து செய்தித்தாள்களை விநியோகம் செய்கிறார். பிறகு தொடக்க பள்ளி முடித்து நடுநிலை பள்ளி கல்லூரி படிப்பையும் இயற்பியல் துறையில் முடிக்கின்றார். சென்னை ஐடியில் விஞ்ஞான கல்வி படிப்பை முடித்து அணு ஆராய்ச்சியில் சிறப்புகளை பெற்று அணு விஞ்ஞானியாக மாறுகிறார். அவர் வேறு யாரும் அல்ல, நம்முடைய மேதக ஆளுநர் ஐயா அப்துல் கலாம் ஐயா அவர்கள். அவருடைய உழைப்பின் எழுத்துதான் அக்னி சிறகுகள். அந்த அக்னி சிறகுகள் மாணவர்கள், ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், விஞ்ஞானிகள், ஆராய்ச்சியாளர்கள், ஆய்வாளர்கள் என்று அவர்களெல்லாம் கட்டி போடக்கூடிய அளவில் அந்த அக்னி சிறகுகள் வீசியது என்றால் அவருடைய உழைப்பினுடைய அருமைதான். அவருடைய உழைப்பு மட்டும் இல்லை என்றால் அந்த அக்னி சிறகுகள் நிலையாக நிற்க முடியாது. அடுத்ததாக சாதாரண ஒரு கிராமத்தில் பிறந்த ஒருவர் எந்த ஒரு பின்புலமும் இல்லாமல் தன் ஏழ்மையான வாழ்க்கையை தொடங்குகிறார். இன்னொருத்தர் அவர் பாத்தீங்கன்னா வறுமையில் மூன்று ரூபாய் பள்ளி கட்டணம் செலுத்த முடியாமல் படிப்புக்கே வழி இல்லாமல் படிக்க முடியாமல் போகிறார். பிறகு பதினோராம் வயதில் நாவல் புத்தகங்களையும் கதை புத்தகங்களையும் வாங்கி படிக்க தொடங்குகிறார். இந்த புத்தகங்களை எல்லாம் படித்து என்ன செய்வது சரி என்று ஒரு தகர பெட்டியும் இரண்டு வேட்டியையும் எடுத்துக்கொண்டு திருச்சிக்கு புறப்படுகிறார். திருச்சி வந்து அங்கும் அவர் மனம் நிலை கொள்ளவில்லை. ரயில் ஏறி சென்னை மாநகரம் வருகிறார். சென்னை மாநகரத்திலே பல்வேறு இடங்களில் கடல் அலைகள் ஓரம் அவர் உட்கார்ந்து பார்க்கும்போது அந்த அலைகளிலே ஒரு புதுமையான விஷயத்தை தெரிந்து கொள்கிறார். ஒரு செய்தி, அலைகள் தனக்கு தேவையில்லாதவற்றை எல்லாம் வெளியே தள்ளுகின்றது. இந்த இதை உற்று நோக்கி கொண்டு பல்வேறு இடங்களில் தன்னை ஒரு நடிகனாக்க வேண்டும் என்று நடிகர் வாய்ப்பை தேடுகிறார். நடிகர் வாய்ப்பும் அவருக்கு கிடைக்கவில்லை. கதையாசிரியராக எப்படியாவது சினிமாவில் நுழைய வேண்டும் நினைக்கின்றார், அப்பொழுதும் கிடைக்கவில்லை. பிறகு பாடலாசிரியராக நுழைந்து விட்டால் போதும் என்ற நிலையில் கலங்காதிரு மனமே உனக்கு காலம் வரும் ஒரு தினமே என்ற ஒரு பாடல் வரிகளோடு திரையிசையில் நுழைந்தவர்தான் கவியரசு கண்ணதாசன். அவருடைய வரிகளை எல்லாம், உழைப்பை எல்லாம் வார்த்தைகளாக எழுத்துக்களாக மாற்றி இன்னைக்கு திரைப்பட திரைப்பட பாடலுடைய பெரிய காவியத்தை படைத்திருக்கிறார் என்றால் அவருடைய உழைப்பினுடைய எழுத்துதான். சேரமான் காதலி, அர்த்தமுள்ள இந்துவரம், கண்ணதாசனுடைய கவிதைகள் தொகுப்புகள் இப்படி அடுக்கிக் கொண்டே போகலாம். இதற்கெல்லாம் அவருடைய உழைப்பு, அந்த உழைப்பினுடைய எழுத்துதான் அவரை வாழ வைத்தது என்று அவருடைய வழியில் என்னுடைய எழுத்து பணியில் ஒரு சில பதிவுகளை இங்கே முன்வைக்க இருக்கின்றேன். கொம்பு சுழி கோணாமல் கொண்டற்பந்தி சாயாமல் எழுதினால் நலம் உண்டு என்கிறது ஒரு பழைய பாடல். ஒரு எழுத்தை எழுதுவதற்கே இவ்வளவு நுணுக்கங்களை சொல்லுகின்ற நம் தமிழ் இலக்கியம் ஒரு எழுத்தாளரை எப்படி உருவாக்கும்? குடும்ப சூழல், வறுமை சூழல், வாழ்க்கை சூழல், பணிச்சூழல், பண்பு சூழல், இப்படி பல சூழல்களை அவர் ஒரு எழுத்தாளரை உருவாக்குகிறது. ஒரு எழுத்து என்பது சாதாரணமானதல்ல, கடினமான உழைப்பால் வருவதுதான் எழுத்து. உழைப்பில்லாத எந்த எழுத்தும் பயணிக்காது, பயன் அளிக்காது. இதில் இரண்டு வகை, ஒன்று ஒன்று மேசை உழைப்பு, இன்னொன்று கலைப்பணி உழைப்பு. மேசை உழைப்பு என்றால் ஆய்வாளர்களுக்கு மற்றும் ஆராய்ச்சியாளர்களுக்கு தெரியும், டேபிள் ஒர்க்னு சொல்ற மாதிரி மேசையிலே உட்கார்ந்து ஒப்பீட்டு ஆய்வுகளையும் புத்தகங்களை ஒப்பிட்டும் எழுதக்கூடியது மேசை உழைப்பு. களப்பணி உழைப்பு என்பது களத்துக்கே சென்று அந்த தலைப்பு தொடர்பான செய்திகளை சேகரித்து மிக நுட்பமாக அந்த கருத்துக்களை எடுத்துக்கொண்ட தலைப்போடு பொருந்திய பதிவு செய்வது களப்பணி உழைப்பு. அறிவு உழைப்பு என்பது யாரும் அந்த அறிவு உழைப்பு இல்லை, சிந்தனை உழைப்பு இல்லாமல் எந்த ஒரு எழுத்தும் வெளிப்பட முடியாது. வெளிப்பட்டாலும் அது நிலையாக நிற்க முடியாது. இன்று நூல் வாசிப்போருடைய நிலை குறைந்து விட்டாலும் மீண்டும் தலை தூக்கி இருக்கிறது என்பது ஒரு அதிர்ச்சியான செய்தியாகத்தான் தெரிகிறது. என்னன்னா, இப்போ தற்போதைய ரிப்போர்ட் பிரகாரம் சென்ற ஆண்டை விட இந்த ஆண்டு கிட்டத்தட்ட முப்பத்தைந்து சதவீதம் பேர் படிக்க தொடங்கி இருக்கிறார்கள் என்று ஒரு குறிப்பு செய்திகள் வாட்ஸ்அப்ல வந்தது. அதன் பிரகாரம் பாத்தீங்கன்னா, உண்மை வாசிப்புக்க வாசிக்க யோசிக்க கூடாது, முதல்ல வாசிக்கணும். இதுல இந்த எழுத்தை உழைப்பை களப்பணியில ஒருத்தர் கொடுக்கிறார். அந்த களப்பணி அதை தீர்மானிக்க மார்க்கெட்டிங்ல நிக்குது. அந்த மார்க்கெட்டிங்ல நல்ல சிறப்பு பெற்ற எழுத்தாளருடைய நூல்கள் மட்டும் விற்கப்படுகின்றன. எவ்வளவு களப்பணி உழைப்பு இருந்தாலும் அந்த நூலை தீர்மானிக்கிறது மார்க்கெட்டிங், அந்த விற்பனை நிலையம் தீர்மானிக்கிறது. இதையெல்லாம் தாண்டி ஒரு எழுத்து நிற்கிறது என்றால் அது உழைப்பு தான் காரணம். அந்த உழைப்பு இல்லை என்றால் அவர் எழுத்து நிற்காது. அந்த உழைப்பு எப்படி இருக்கணும்? சமூகம் சார்ந்த உழைப்பா இருக்கணும், சாதனையான உழைப்பா இருக்கணும், மக்கள் வழக்கில் மறைக்கப்பட்ட.